காங்கிரஸ் எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபோகாது. காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த மண்ணிலே இனிமே வெல்லாது. வா சண்டை வா. நான் புறமே எங்களுக்கு எதிரி. திமுக எங்களை எதிர்த்து நிற்கிறது, அதிமுக கூட்டணி எதிர்த்து நிற்கிறது, பாரதிய ஜனதா கூட்டணி கூட்டணி எதிர்த்து நிற்கிறது. ஆள் அம்பு ஆணை சேனை கோட்டை கொத்தளம் கொள்ளை எடுத்த கோடி பணத்தோடு தேர்தல் களத்திலே வேட்பாளர் நிற்கிறார்கள். எளிய பிள்ளை இதோ எங்கள் அண்ணன் சீமானின் பிள்ளை, அடித்தட்டு மக்களிலிருந்து வந்து படித்த பட்டதாரி எங்கள் சகோதரி எழிலரசி அவர்கள் இந்த மண்ணில் நிற்கிறார்கள். வேலு வேலுநாச்சியார் எப்படி தனித்து நின்று போராடினார்களோ அப்படி சீமானின் தங்கை வேலுநாச்சியாரின் பேத்தி இந்த மண்ணிலே களத்திலே நிற்கிறது. சண்டையிட்டு நாங்கள் சாவோமே தவிர ஒருபோதும் நாங்கள் தோல்வியை கண்டு துவண்டு விட மாட்டோம். ஆனால் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். நல்லவர்களோடு தோத்ததாக வரலாறு உண்டு, நம்பிக்கையுள்ளவர்கள் தோத்ததாக வரலாறு இல்லை என்று எங்கள் அண்ணன் சீமான் மேலுதோறும் முழங்குகிறாரே. நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள், நாங்கள் ஒருபோதும் தோற்க மாட்டோம். வரலாற்றிலே எத்தனையோ போராட்டங்கள் சிறு சிறு குழுக்களால் தான் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றியை நடந்திருக்கு. வேலுநாச்சியாரின் அரண்மனை வாயிலில் இருந்து நாங்கள் நீதி கேட்கின்றோம். இழந்த நிலத்தை இழந்த வளத்தை மீட்டெடுப்பதற்கு உங்கள் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இந்த இருபெரும் திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். எங்களுக்கு உங்கள் குரலை பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒலிப்பதற்கு ஒளிவாங்கி சின்னத்திலே ஒளிவாங்கி சின்னத்திலே மைக் சின்னத்திலே எங்களுக்கு வாக்கு தாருங்கள். இன விடுதலை வென்றெடுப்பதற்காக களத்திலே நிற்கின்ற போராளிகள் நாங்கள். கரும்பு இருக்க இரும்பை தின்று விடாதீர்கள், வழி இருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், நல்ல வேட்பாளர் இருக்க ஒரு அயோக்கியர்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். எங்கள் தலைவர் வழியில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார். சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழனும் அரசேந்திர சோழனும் அருண்மொழி சோழனும் ஏந்திய புலிக்கொடியை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நாங்கள் ஏற்றுவோம். அதுவரை நாங்கள் கண் துஞ்சாமல் ஊன் உண்ணாமல் இந்த களத்தில் நின்று போராடி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என் நெஞ்ச நிறைந்த நன்றிகள். கடந்த பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் வரலாற்றிலே ஒரு நீண்டதொரு காலத்திற்கு பிறகு தமிழன் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இன்றைக்கு களத்திலே நிற்கிறான் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை இந்த மண்ணிலே துவங்கிய பொழுதுதான் தமிழன் விழித்துக் கொண்டான். மான உணர்வும் இன உணர்வும் இன்றைக்கு இருந்து இன்றைக்கு மண்ணிலே களமாடி கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளும் தமிழர்களை அடிமைப்படுத்தி வைக்கின்றது. சற்று முன் என் தம்பி ஒருத்தன் அலைபேசியை அழைத்து என்ன உங்க கட்சியில் கூட்டத்தில் ஆட்களே குறைவாக இருக்கிறார்கள் என்று கேட்டான்.
நாங்கள் ஒருபோதும் கூட்டத்திற்கு பணத்தை கொடுத்த ஆட்களை கூலிக்கு அமர்த்தி கூட்டிட்டு வரும் கூட்டம் அல்ல. இது புலிகளின் கூட்டம். இந்த கூட்டம் சிறிய கூட்டம், ஆனால் எங்கள் கனவுகள் பெரிய கனவுகள். ஒரு பெரிய கனவை சுமந்து இந்த மண்ணிலே நாங்கள் களத்திலே நிற்கிறோம். இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு போர்க்களம். நாலாபுரத்திலிருந்தும் எங்கள் எதிரிகள் எங்களை வீழ்த்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒருபோதும் தோல்வியை கண்டு தோன்றுவதில்லை. தோல்வி சொல்கிறது, என்னை சந்திக்காதவன் ஒருபோதும் வெற்றி பெற்றதில்லை என்று தோல்வி சொல்கிறது. நாங்கள் பத்தாண்டுகளாக களத்திலே நிற்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுக்கு ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்கை என் மக்கள் அளித்தார்கள். நாங்கள் சோர்ந்து போகவில்லை. பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் தனித்து களம் கண்டோம். நான்கு சதவீத வாக்குகளை, கிட்டத்தட்ட பதினேழு பதினேழு லட்சம் வாக்குகளை என் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்கள் கொள்கைக்காகவும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்காகவும் அள்ளி தந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே என் இன மக்கள் இந்த இனத்திற்கு இறுதி நம்பிக்கை செந்தமிழன் சீமான் தான் என்று முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு ஒத்த ரூபாவோட கொடுக்காம போட்டிருக்கா. இந்த மண்ணில் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மண்ணிலே ஒரு சகாப்தம் ஒரு சகாப்தம் முடிவுற்று அடுத்த சகாப்தத்திற்கு தமிழர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதே இதுக்கு சாட்சியாக இருக்கின்றது. நாங்கள் சவால் விடுகிறோம் இந்த மேடையின் வாயிலாக. ஆண்ட கட்சி, ஆண்டு ஆண்டு முடிந்த கட்சி, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிற திமுகவாக இருக்கட்டும், இல்ல தமிழகத்தின் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே சரிபாதி ஆண்ட அதிமுகவாக இருக்கட்டும், இல்ல மத்தியிலே ஆண்டு முடிந்துவிட்ட காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இப்போது இந்த இந்த மண்ணிலே இந்திய அரசை ஒரு சர்வாதிகார போக்காக ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால், ஆண்மை இருந்தால் தனித்து போட்டியிட தயாரா என்பதை நீங்கள் அறிவிக்க வேண்டும். போட்டியிடுவியா? வாக்குக்கு பணம் கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல் இந்த மண்ணிலே நீங்கள் களத்திலே நிற்பதற்கு தயாரா? சீமானின் தம்பி சவால் விடுகிறேன். பத்தாயிரம் பேர் ஓட்டு போட மாட்டான் தொகுதிக்கு, பத்தாயிரம் பேர் ஓட்டு போட மாட்டான். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வாக்கு எண்ணும் பொழுது சிதம்பரத்தின் செல்ல மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சொன்னார், எண்பதாயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கிவிட்டது. ரொம்ப கஷ்டம். அடுத்துன வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களை தோல்வியை செய்வோம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த காங்கிரஸ் திமுக கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என்ன இருக்குடா ஹைகோர்ட்டுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? ஒரே ஒரு காரணம் சொல்லு. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரே ஒரு காரணம், இதுக்காக ஓட்டு போடணும் சொல்லி பார்க்கலாம், முடியுமா? ஒரே ஒரு காரணம் சொல்லு, நான் ஓட்டு போறேன். உனக்கு எதுவும் காரணம் இல்லை. கேட்டா நாங்க அதை செய்து விட்டோம், இதை செய்து விட்டோம். என்ன செஞ்சு கிழிச்ச? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கும் என் மக்கள் தண்ணிக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. குடிக்கிற தண்ணிக்கு நீர் இல்லை, விவசாயம் பொய்த்து போயிட்டது, விளைநிலங்கள் அழிந்து போய்விட்டது. கரைகளை விரசி செல்லும் காவிரி சத்தமும் தலைவரை விரசி செல்லும் படைகளின் சத்தமும் ஒருங்கே இருந்த சோழவள திருநாடு இன்னைக்கு வறண்டு போய் கிடக்கு. பஞ்சமலைக்கு தஞ்சைக்கு போனா அன்னைக்கு நம்ம ஊர்ல இருந்து இன்னைக்கு தஞ்சையில இருக்கிற பனிரெண்டு மணிக்கு திருப்பூருக்கு பஞ்சாலைக்கு போயிட்டு இருக்கான். இதுதான் தமிழ்நாட்டின் அவலநிலை. இதுதான் ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சியின் சாட்சி. என்ன சீர்திருத்தம் பண்ணிட்டீங்க? நாங்க தான் உங்களை படிக்க வைத்தோம். இப்ப எங்க தாத்தா வள்ளுவனை யாரு படிக்க வச்சா? பெரியார் தான் நிலத்தை மாற்றி விட்டார். என்னத்தை மாட்டினாரு? சும்மா ஏதாவது பேசிட்டு தர்றது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே திராவிடம் என்ற ஒரு போலி பிம்பத்தை வைத்துக் கொண்டு தமிழர்களை அடிமைப்படுத்தி வைத்ததுதான் இந்த இருபது திராவிட கட்சிகளின் ஆட்சி. எங்கள் ஐயா சொன்னாரே, ஆரியமும் திராவிடமும் ஒரு நாள் கைகுலுக்கி தமிழர்களை எதிர்க்கும் என்று எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அன்றே கழிச்சு சொன்னாரா? அன்றே கழிச்சு நீ சேர்ந்து நிக்கிறீல்ல? நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை முடக்கி எப்படியாவது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கியை குறைத்து அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டு பாரதிய ஜனதாவும் திமுகவும் சேர்ந்து செயல்படுகிறது. மறுக்க முடியுமா? ஒரு கட்சியின் சின்னம் இந்திய தேர்தல் ஆணையம் சொல்கிறது, ஒரு சதவீதத்திற்கு மேலே வாக்கு வாங்கிய ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை கேட்டால் திரும்ப கொடுக்க வேண்டும். கேட்டா சொல்கிறார் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். இதெல்லாம் பெரிய பெருமாள் உங்க கட்டியாரா? முன்னாடி நிக்கிறவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு போனதுக்கு முட்டா பயிர்களா? சட்டமும் திட்டமும் மக்களுக்கானதாக இருக்கணும். நீ வாட்டுக்கு வருவா, எவனோ ஒருத்தனை போட்டு சின்னத்தை கொடுத்துட்டு போவா. எவன் பெத்த பிள்ளைக்கு எவன்டா இனிஷியல் பண்ற அயோக்கிய நாயிலா? அயோக்கிய நாயிலா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எங்கள் சின்னத்தை நீங்கள் முடக்கலாம், ஒருபோதும் சீமானின் தம்பிகளின் எண்ணத்தை ஒருபோதும் முடக்க முடியாது. சும்மா போட்டு சின்னத்தை முடக்கிட்டா ஆழ தெளிவு எங்களை ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராகி விட்டார்கள். உங்களின் திருட்டுத்தனம் அனைத்து மக்களுக்கு புரிந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட ஏழு முறைக்கு மேலாக இந்த மண்ணிலே ஐயா சிதம்பரம் அவர்கள் செட்டிநாட்டு சிற்றரசர் ஐநூறு ரூபாய் நோட்டில் அஞ்சு ரூபாய்க்கு இட்லி வாங்கி தின்னுவிட்டு ஐநூறு ரூபாய் நோட்டில் கைதொடைக்கும் செட்டிநாட்டு சிற்றரசர் சிதம்பரம் அவர்கள் இந்த மண்ணிலே ஏழு முறைக்கு கிட்டத்தட்ட வெற்றி பெற்று மத்தியிலே வர்த்தகத்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், இப்படி எத்தனையோ லாக்காக்களை வைத்து இந்த மண்ணிற்கு செய்த ஒரே ஒரு சாதனையை சொல்கிறா பாப்போம். அயோக்கிய நாயகா சொல்லுங்க பாப்போம், ஒரு சாதனை.
சொன்னால கடைசி முறை சிதம்பரம் போட்டியிட்ட போது இதுவரை நான் டெல்லியிலிருந்து தொகுதியை பார்த்தேன், இனி தொகுதியிலிருந்து டெல்லியை பார்ப்பேன் என்று பேசினீர்களே மிஸ்டர் சிதம்பரம், நீங்கள் சாதித்த, நீங்கள் கிழிச்ச கிளிய நண்பை எந்த மூஞ்சியை வைத்துக் கொண்டு உங்கள் மகனுக்கு மீண்டும் சீட்டு வாங்கி கொடுத்து இந்த தொகுதியில போட்டியிட வைக்கிறீர்கள்? கார்த்தி சிதம்பரம் இந்த மண்ணில கலட்டிய கலட்டிய என்று சொல்லுங்க பார்க்கலாம். என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும் அவர் சாதனை? தேர்தல் வந்தா போதும் வந்துடுறது, போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன். ஏன் மத்த நேரம் என்ன பண்றீங்க? ஒரு தொகுதி ஆட்சி இந்த சிவகங்கை ஒரு கிராமம் போல கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேல அப்படியே தான் இருக்கு. ஏதோ ஒரு மாற்றம், ஒரு பேருந்து நிறுத்தம் போய் பாருங்கடா, அயோக்கிய பையனா என்னடா சுடுகாடா, ஒரு மிகப்பெரிய சுடுகாட்டை பேருந்து நிலையம் என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இப்ப இந்த ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒரு கல்லோட வர்றாரு. இங்கிட்டு இவரு யாரு? தமிழ்நாட்டின் இளவரசர் ஐயா மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கல்லை எடுத்து வச்சுக்கிட்டாரு. எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆகிவிட்டு கல்லை அவரு ஐயா எடப்பாடி கல்லை காமித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இவர் அவருக்கு பதில் பல்லை காமித்துக் கொண்டு எடப்பாடி வந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த நாட்டுல கல்லும் பல்லு தான் உங்களுக்கு பிரச்சனை. கல்லும் பல்லுதான் பிரச்சனையா? எவ்வளவு பிரச்சனை இருக்கு. எதையும் பேசுவது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக கலட்டி விடுவோம். ஐம்பது ஆண்டுகளாக நீ கலட்டி கலட்டு என்ன? அறுபத்தி மூணுல இந்திய எதிர்ப்பு போரிலே, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே பல பேர் உயிரை விட்டார்கள். என் மண் சிவகங்கை சேர்ந்த ராஜேந்திரன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உயிரிழந்தார். அவருக்கு இங்கதான் நினைவு கொண்ட சின்ன இருக்கா? கருணாநிதிக்கு பேராசில எழுபது கோடியில வச்சா உடப்புன்னா அடிவை அப்படி கலங்கி போச்சு. வச்சு பாருங்க, வச்சு பாருங்க பேனா சிலைய. இப்ப அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கருணாநிதி பெயர். நூலம் கருணாநிதி நூலம் எழுபது கோடி ரூபாய்க்கு கருணாநிதிக்கு சென்னை மெரினா கடற்கரையிலே சமாதி. சென்னை மெரினா கடற்கரை உலகத்தின் இரண்டாவது மிக நீண்ட அழகிய கடற்கரை இன்றைக்கு திராவிட சுடுகாடாக இருக்கிறது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னதை போல் ஆட்சி அதிகாரம் இருந்தால் எங்கள் கைகளே வரும். உங்கள் சமாதிகள் எங்கே இருப்பது என்று தெரியாமல் அந்த கடலோடு கடலாக காணாமல் போய் நீ கட்டு, என்ன வேணாலும் கட்டு பார்த்துக்கிறோம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைத்துவிட்டால் அனைத்தும் எளிமையானது என்று எங்கள் ஐயா அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை போல நாங்கள் இந்த மண்ணிலே அதிகாரத்தை கண்டிப்பாக என் மக்கள் எங்களிடம் கொடுப்பாங்க. சூரியனை அஸ்தமிக்காத நாடு எங்கள் நாடு என்று உலகத்திற்கு பறைசாற்றிய பரங்கியர்களை இந்த மண்ணிலே பந்தாடிய என் வேலு நாச்சியார் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரன்பு நாங்கள் சொல்கிறோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தலைமையில் இழந்த உரிமைகளை ஆண்டாண்டுகளாக அடிமைப்பட்டு இருந்த என் தமிழ் சமூகத்தின் இன விடுதலையை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாங்கள் வென்றெடுப்போம்.
எப்படி பாட்டி வேலுநாச்சியார் இந்த மண்ணை திரும்பி எடுத்துச்சோ, ஏழு ஆண்டு போராட்டத்துக்கு பிறகு, ஐம்பது ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு நாங்கள் தமிழர்கள் இன்றைக்கு இன உணர்வு மான உணர்வு கொண்டு நிற்கின்றோம். எங்கள் அண்ணன் சீமானின் தலைமையில் இந்த மண்ணிலே தமிழர் ஆட்சி மலரும். சத்தியத்தின் பிள்ளையாக, தலைவரின் பிள்ளையாக நாங்கள் இந்த மண்ணிலே செல்கிறோம். இங்கிருந்து அப்படியே பார்க்கிறேன், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரும் எங்கள் பாட்டன் மருதுகளும் இந்த மண்ணிலே எப்படி ஆட்சி செய்திருப்பார்கள். இந்த இடத்திலே மருது பாண்டியர்கள் படையும் வேலுநாச்சியாரின் படையும் எப்படி தயாராகி போர்க்களத்துக்கு தயாராகி நின்றதோ, அதே போன்று நேற்று தினம் எங்கள் அண்ணன் சீமான் இந்த இடத்தில் வரும்போது ஒரு படை நின்றது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சிவகங்கை சீமை எப்படி ஒரு படையை திரட்டி நின்றதோ, அதே போன்று மான தமிழர்கள் எங்கள் அண்ணன் சீமானின் முன்னால் நின்றார்கள். நாங்கள் வெற்றி காட்டுவோம், கண்டிப்பா வெற்றி காட்டுவோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு மோடி அவர்கள் அனைத்தையும் ஒடுக்குகிறார். இந்த மண்ணிலே பாரதிய ஜனதா கட்சி என்னும் விஷ சந்தை உருவாக்கியது திமுக என்பதை மறந்து விடாதீர்கள். எங்கள் ஐயா நல்ல கண்ணுவை பொன் ராதாகிருஷ்ணன் ஒருவரை நிப்பாட்டி கோயம்புத்தூரை தோற்கடித்தது இதே திமுக. எச் ராஜா என்ற ஒருத்தரை இந்த மண்ணிலே சட்டமன்றத்திற்கு அனுப்பியது திமுக. திமுகவின் வரலாற்றை தோண்டி எடுத்து பேசினால் ஒருத்தங்க வந்து பேச முடியாது. இங்க இருக்க திமுக அத்தனை பேரும் என் பங்காளிகள், பழைய பங்காளிகள். உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எதுக்காக நீ திமுக இருக்க? திமுக என்ற ஒரு கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? இந்த மண்ணிலே ஆரியத்தை ஒழிக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற பேரறிஞர் அண்ணா தலைமையில் ஐம்பெரும் தலைவர்களால் கொத்துமலையிலே செப்டம்பர் திங்கள் பத்தொன்பதாம் நாள் ராபின்சன் பூங்காவிலே திமுக உருவாக்கப்பட்டது. திமுக உருவாக காரணமும் நோக்கமும் என்ன? காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்று. அதே காங்கிரஸை இன்னைக்கு தோளில் சுமந்து சுத்துகிறீர்களே, உங்களுக்கு வெட்கம், மான, சூடு, சொரணை ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? எந்த காங்கிரஸை வீழ்த்துவதற்காக திமுக தொடங்கப்பட்டதோ? ஏனடி, எதற்கடி, யாருக்கு நெருக்கடி, இதோ பார் செருப்படி என்று சட்டமன்றத்திலே தீர்மானத்தை வெளியிட்ட ஐயா கருணாநிதி சக்காரியா கமிஷனின் வழக்கிற்கு பயந்து கொண்டு கருணாநிதியின் காலில், இந்திரா காந்தியின் காலில் இருந்து நேருவின் மகளே வருக, நேருவின் ஆட்சி தருக என்று பேசினார்ல. இதுதான் கருணாநிதி யோக்கியம், இதுதான் திமுக யோக்கியம், இரட்ட வேஷம் போடுறது. இந்த மண்ணிலே கம்யூனிஸ்ட் கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சி இருக்குதா இன்னைக்கு? இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட ரெண்டு முறை அண்ணன் குணசேகரன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு இருக்கா? கார்பரேட் கம்பெனியாக மாறி இருக்கிறது கம்யூனிஸ்ட். இன்றைக்கு உண்மையான கம்யூனிஸ்ட் நாம் தமிழர் கட்சி தான். உழைக்கும் மக்களின், அடித்தட்டு மக்களின், ஏழைகளின் கட்சியாக, பஞ்ச பராரிகளின் கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி நிற்கின்றது. உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்திய தேசத்தில் கேரள மண்ணில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அரசை அமைத்தது. ரஷ்யாவில் அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்கலாம், சீனாவில் இருந்திருக்கலாம், கியூபாவில் இருந்திருக்கலாம். அதெல்லாம் புரட்சியால் உருவாக்கப்பட்டது. உலகத்தில் முதன் முதலாக கம்யூனிஸ்ட் கட்சி எலெக்டட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணது இ எம் எஸ் நம்பூதிரிபாடு என்ற கேரளாவின் முதலமைச்சர் அவர். இங்க இருக்க கம்யூனிஸ்ட் இருக்கியா? பத்து கோடி வாங்கின என்ற திமுக கூட்டணியில் வெக்கமெல்லாம் நீ கம்யூனிஸ்ட் இருக்கு. எத்தனை எத்தனை ஊழல்கள். இப்படி இருந்த திமுக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை தோளில் சுமந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த மண்ணிலே மக்களை ஏமாற்றி மதச்சார்பற்ற ஒரு கட்சி என்பதை காமிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன் அன்பு உறவுகளே, இந்த பகுதியில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நீ நிறைந்திருக்கிறீர்கள், கிறிஸ்தவ சமுதாய சகோதரிகள் இருக்கிறீர்கள். உங்களை இதுவரைக்கும் இந்த மண்ணிலே சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லி திமுகவும் அதிமுகவும் ஏமாற்றி உங்களிடம் வாக்கை பெற்றது. ஆனால் முதல் முறையாக எங்கள் அண்ணன் தான் சொன்னார், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையான என் தமிழினத்தின் சகோதர சகோதரிகள் என்று. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி. திமுக உள்ள ஒரே ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் சொல்லு பாருங்க, கிறிஸ்தவ வேட்பாளர் சொல்லு பாருங்க. என்னடா சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பற்ற கூட்டணி, இதான் உங்க யோக்கியதையா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போட்டாத பாரதிய ஜனதா வந்துடும். நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம், மெயின் டீம் நீங்க தான்டா, மெயின் டீம் நீங்க தானே. வாஜ்பாய் அரசில் இரண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் அரசில் மிக முக்கியமான மந்திரி பொறுப்புகளை வைத்திருந்த கருணாநிதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது நீங்கள் கூட்டணி மாறுவீங்களா இல்லையா? The right man is the wrong party அப்படின்னு சொன்னீங்கல்ல. மினிமம் காமன் ப்ரோக்ராம் ஒரு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வச்சு நாங்கள் பாரதிய ஜனதாவோடு ஒரு ஒரு கொள்கை உடன்பாடு இல்லை, இது தேர்தல் உடன்பாடு என்று பேசி நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றவில்லையா?
அடுத்தது எப்படி? அடுத்தது
அப்பொழுது மட்டும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு என்ன மாதிரி தெரிந்தது? வடநாட்டு ஆண்டிகள் தென்னாட்டு பண்டாரங்கள் சேர்ந்து வருகிறார்கள் என்று நீங்க ஜெயலலிதா கூட்டணி வைத்த போது பேசினீர்களே, பாரதிய ஜனதா ஒரு நச்சு பாம்பு என்று பேசினீர்களே, பிறகு சொன்னீங்களே ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக இயக்கம்னு சொன்னீங்களே, இதெல்லாம் மறந்து போய்விட்டதா?
இவ்வளோ நேரம் பிடிக்கிறியே எப்படி?
இப்படி இந்த மண்ணிலே மாற்றி மாற்றி பல துரோகங்களை செய்தது இந்த திமுக. இந்த திமுக கூட்டணிக்கு நீங்க ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும்.
டைம் ஆயிடுச்சா? ஒரு நேரம்.
எத்தனை எத்தனை பிரச்சனைகள் இந்த மண்ணிலே.
போய் பார்க்குற வேலை நடக்கல.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு நாங்கள் வெற்றி பெற்றால் இதை செய்து விடுவோம் என்று சொல்கிறீர்கள். இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அந்த கூட்டணியை உருவாக்கியதில் முக்கிய பங்கு பங்கு வகித்த நிதிஷ்குமார், பீகாரின் முதலமைச்சராக இருக்கின்ற நிதிஷ்குமார் இன்னைக்கு அந்த கூட்டணியை விட்டு போயிட்டார். மம்தா பானர்ஜி சொல்கிறது, நான் தனித்து போட்டியிடுவேன். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக இந்த மண்ணில் கூட்டணி தமிழ்நாட்டில். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள், நாங்கள் இந்தியாவை சொர்க்கமா மாற்றி விடுறோம்.
செல்ஃபி ஸ்டிக் வாங்க முடியாது.
பக்கத்துல அப்படி கேரளா, அங்க போனா கம்யூனிஸ்ட் சொல்றான், காங்கிரஸ் வாக்களிச்சா நாடு கெட்டு போகும்.
இப்படி பிடிக்கிற இப்படி பிடித்தா சார் இருக்கா?
காங்கிரஸ் காரன் சொல்றான், கம்யூனிஸ்டுக்கு வாக்களிச்சா நாடு கெட்டு போகும். என்னடா எங்களுக்கு ஒண்ணும் புரியல. மக்களை நீங்கள் மடையர்கள்னு நினைச்சிட்டீங்களா? ஒரே கட்சி கூட்டணி இங்க எதிர்ப்பார்களா, அங்க வந்து ஆதரிப்பாங்களா? இது என்னது? இப்படி இரட்டை நிலைப்பாடுகள். இது பூரா வந்து மக்களை ஏமாற்றி எப்படியாவது வாக்கை பெற்று ஆட்சி அதிகாரத்தை அடைந்து கோடி கோடியா கொள்ளையடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்பேற்பட்ட இந்த கட்சிகளுக்கு உங்கள் வாக்கா? இந்த இனத்திற்காகவும் இந்த மண்ணிற்காகவும் போராடுகின்ற நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளுக்கு உங்கள் வாக்கான்னு பேசு கேட்கிறோம். இன்னைக்கு எந்த கட்சி நீ சின்னத்தை முடக்கிருக்கலாம், எந்த கட்சி தலைவனும் சரி, எங்க மைக் இல்லாம பேச முடியாதா? பேசு, கலையா கத்து நீ மைக் இல்லாம. உங்களுக்கு முன்னால் எங்கள் சின்னம் தான். அந்த சின்னத்திற்கு கண்டிப்பா வாக்களிப்பாங்க மக்கள், கண்டிப்பா வாக்களிப்பாங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களை அடிமைப்படுத்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிகளை எங்கள் மக்கள் வீட்டுக்கு அனுப்ப தயாராகி விட்டார்கள்.
பேசுவாரா?
எப்படி எங்க வேலுநாச்சியார் இந்த மண்ணில போராடி இந்த இழந்த நிலத்தை மீட்டெடுத்தாரோ அதே மாதிரி இந்த மண்ணிலே எங்கள் பாட்டன் மருதர்களும் இந்தியாவிலே முதல் முதலாக ஜம்பு தீவு பிரகடனம் என்ற ஒரு பிரகடனை பிரகடனத்தை உருவாக்கி யாருக்கெல்லாம் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லை அவர்களெல்லாம் ஒன்று சேருங்கள், சாதியாகவும் மதமாக இருக்கின்ற உங்களை ஐரோப்பியர்கள் ஆங்கிலேயர்கள் நாயிலும் கேவலமாக நடத்துகிறார்கள், இவர்களுக்கு எதிராக நம்ம புரட்சியை செய்வோம், நம் தாய்நாட்டை மீட்டெடுப்போம் என்று ஜம்பு தீவு பிரகடனத்தை இந்தியாவில் முதல் முதலாக உருவாக்கியது எங்கள் பாட்டன்கள் மருதுகள்.
இதில் எடுக்கணும், என்ன போட்டோ எடுக்கலாம்ல. உன் செல்லு வேற லெவலில்
பேசுகிறார்கள் ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்தியாவின் கருப்பு கரும்புள்ளி அப்படின்னு.
செல்லு எதுக்கு எடுத்துட்டு வா.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடப்பதற்கு கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பத்தூரிலே மான மறவர்கள் ஐநூறு பேர் தூக்கிலிட்டும் துப்பாக்கியால் சுட்டும் கொல்லப்பட்டார்கள். வரலாற்றிலே தென் தமிழகம், தமிழகம் தென்னிந்தியாவிலே தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது. இன்றைக்கு பேசுகிறார்கள் இந்தியாவின் வீரப்பெண்மணி ஜான்சி ராணி என்று.
உன் கிளார்க்
அதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் தான் ஆங்கிலேயரை போராடி வென்றார்.
கேமரா பிடிக்கிறதுக்கு நல்லா.
வரலாற்றிலே நாங்கள் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் பிள்ளைகளாக இன்றைக்கு களத்திலே நிற்கின்றோம்.
அதெல்லாம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
தமிழர்கள் வாழாத நாடு இல்லை, தமிழர்களுக்கு ஒரு நாடு இல்லை என்ற நிலையை மாற்றுவதற்காக எங்கள் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் ஈழத்திலே ஒரு நாட்டை, சொர்க்க பூமியை உருவாக்கி வைத்திருந்தார்கள். அயோக்கிய நாய்கள் இருபது நாடுகள் துணை கொண்டு இந்திய தேசத்தை ஆண்ட காங்கிரஸ் அரசும் அன்றைக்கு இந்த மண்ணை ஆண்ட திருட்டு திராவிட கூட்டத்தின் தலைவர் கருணாநிதியும் எங்கள் இனத்தின் நாட்டை அழித்து ஒழித்தார்கள். அந்த காயத்தில் இருந்து நாங்கள் அந்த காயத்தை நாங்கள் ஒருபோது மறந்துவிட மாட்டோம். கண்டிப்பாக தமிழர்கள் அதற்கு பழி தீர்ப்பார்கள், பழி தீர்ப்பார்கள்.
அது அவருக்கு பிடிக்கணுமா?
எத்தனை எத்தனை இன்னல்களை நாங்கள் தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். காவல் நிலையத்துக்கு சென்றால் எங்களுக்கு அனுமதி தரப்படுவதில்லை. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு எங்களுக்கு கட்டுப்பாடு, எங்களின் கொடிகளை பறக்க விடுவதற்கு தடை. இதுதான் இந்த தேர்தல் ஆணையத்தின் வேலையா? தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலையாக செயல்பட வேண்டும். அது ஒரு தன்னாட்சி அமைப்பு. ஆனால் இன்னைக்கு மோடியின் எடுபடியாக இந்த தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது.
இல்லையா? கார் கிடக்கா
டிஜிட்டல் இந்தியா வேற இதுல பெருமைக்கு
பேப்பர்
ஓட்டுச்சீட்டு போடுறது, ஓட்டுச்சீட்டுல ஓட்டு பதிவு பண்றவனே ரெண்டு நாள்ல எண்ணி முடிச்சிடறான். மிஷின்ல, ஓட்டு மிஷின்ல ஓட்டை பதிவு பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் போய் காத்து கிடக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் மாத்துறது.
வெயில் அலையுது எவ்வளோ?
இவிஎம் துணை கொண்டு இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் படைப்பதற்கு பாரதிய ஜனதா துடித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படியாவது தமிழகத்தில் கால் ஒன்றினால் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறது. உங்கள் கனவுகள் ஒருபோதும் நிறைவேறாது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானும் சீமானின் தம்பிகள் இந்த மண்ணிலே இருக்கும் வரை திராவிட கூட்டத்திற்கு வெகு விரைவில் முடிவு கட்டப்படும். எந்த ஒரு எந்த ஒரு சாம்ராஜ்யமும் ரொம்ப நாள் இருந்ததில்லை ராஜா, நல்லா நினைச்சுக்க.
ஆ எவ்வளோ டைம்?
முகலாய பேரரசு இந்த மண்ணிலே வீழ்ந்து போய்விட்டது. சோழ பேரரசு வீழ்ந்து போய்விட்டது. பாண்டிய பேரரசு வீழ்ந்து போய்விட்டது.
கையை மாற்றி மாற்றி விட்டு பிடிச்சி
கிரேக்க பேரரசு வீழ்ந்து போட்டது வீழ்ந்து போய்விட்டது. எல்லா பேரரசுக்கும் மிகப்பெரிய பேரரசுகளாம் வீழ்ந்து போய்விட்டது. கருணாநிதி குடும்பமும் ராஜி இந்திரா காந்தியின் குடும்பமும் மோடியின் இந்த சதிகார கூட்டமும் ரொம்ப நாளைக்கு ஆட முடியாது. உங்கள் ஆட்டம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அன்றைக்கு நீங்கள் இருக்கிற இடமோ உங்க வரலாறோ இந்த மண்ணிலே இருக்காது. இருநூறு ஆண்டுகளுக்கு மேலானாலும் எங்கள் பாட்டியும் எங்கள் பாட்டி வேலுநாச்சியாரும் எங்கள் பாட்டன்கள் மருதுகளும் தீரன் சின்னமலையும் அழகு முத்துக்கோனும் எண்ணற்ற போராளிகளும் இன்றைக்கும் நினைவு கூறப்படுகிறார் என்றால் தன்னலமற்று சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராய் இந்த இனத்திற்காகவும் இந்த மண்ணிற்காகவும் போராடிய அந்த பெரும் தலைவர்களின் வழி வழி வந்த பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், இந்த மண்ணை மீட்டெடுப்போம், கண்டிப்பா எடுப்போம். அச்சமே வேணாம்.
மைக்கு அவரு.
கூட்டம் தான் சிறிது, கனவுலாம் பெருசுதான். சிட்டுக்குருவிகள் ஒரு நாள் வல்லூர்களை வீழ்த்தும், கண்டிப்பா வீழ்த்தும்.
காங்கிரஸ் எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபோகாது. காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த மண்ணிலே இனிமே வெல்லாது, வெல்லாது.
பேசுறாரு.
நீ வா, சண்டை வா. நான் புறமே எங்களுக்கு எதிரி. திமுக எங்களை எதிர்த்து நிற்கிறது, அதிமுக கூட்டணி எதிர்த்து நிற்கிறது, பாரதிய ஜனதா கூட்டணி கூட்டணி எதிர்த்து நிற்கிறது. ஆள் அம்பு ஆணை சேனை கோட்டை கொத்தளம் கொள்ளை எடுத்த கோடி பணத்தோடு தேர்தல் களத்திலே வேட்பாளர் நிற்கிறார்கள். எளிய பிள்ளை இதோ எங்கள் அண்ணன் சீமானின் பிள்ளை, அடித்தட்டு மக்களிலிருந்து வந்து படித்த பட்டதாரி எங்கள் சகோதரி எழிலரசி அவர்கள் இந்த மண்ணில் நிற்கிறார்கள். வேலுநாச்சியார் எப்படி தனித்து நின்று போராடினார்களோ அப்படி சீமானின் தங்கை வேலுநாச்சியாரின் பேத்தி இந்த மண்ணிலே களத்திலே நிற்கிறது. சண்டையிட்டு நாங்கள் சாவோமே தவிர ஒருபோதும் நாங்கள் தோல்வியை கண்டு துவண்டு விட மாட்டோம். ஆனால் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். நல்லவர்களோடு தோத்ததாக வரலாறு உண்டு, நம்பிக்கையுள்ளவர்கள் தோத்ததாக வரலாறு இல்லை என்று எங்கள் அண்ணன் சீமான் மேடைதோறும் முழங்குகிறாரே. நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள், நாங்கள் ஒருபோதும் தோற்க மாட்டோம், நாங்கள் வென்று காட்டுவோம். வரலாற்றிலே எத்தனையோ போராட்டங்கள் சிறு சிறு குழுக்களால் தான் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றியை நடந்திருக்கு. கிரன்மா என்ற ஒரு கப்பலிலே வெறும் எழுபத்தாறோடு தான் எங்கள் ஐயா பிடல் காஸ்ட்ரோ அவர்களும் எங்கள் ஐயா சேகுவரா அவர்களும் மெக்சிகோவிலிருந்து ஒரு கிரான்மா என்ற ஒரு கப்பலில் வெறும் எழுபத்தாறோடு தான் படையெடுத்து வந்தார்கள். அந்த படையிலே சிறு விவசாயிகள் இருந்தார்கள். அன்றைக்கு கியூப தேசம் விடுதலை பெற்றதென்றால் பிடல் காஸ்ட்ரோவின் நம்பிக்கையும் சேகுவாராவின் போராடும் குணமும் தான். நாங்களும் சேகுவாராவை படித்திருக்கின்றோம், பிடல் காஸ்ட்ரோவை படித்திருக்கின்றோம். நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் எங்களுக்கு பிடல் காஸ்ட்ரோவாக சேகுவாராவோ இதோ இங்கே நிற்கிறாரே நேதாஜி, உலகத்திலேயே இந்தியாவிலேயே முதல் முதலாக நேதாஜிக்கு சிலை வைத்தது இந்த மண். இந்த மண் வீரர்களை ஒருபோதும் தோற்கடிக்காது. இந்த மண்ணிலிருந்து பிறந்தவர்கள் அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாங்களும் வெல்வோம். சீமானின் பிள்ளைகள் இந்த மண்ணிலே வேலுநாச்சியாரின் அரண்மனை வாயிலில் இருந்து நாங்கள் நீதி கேட்கின்றோம். இழந்த நிலத்தை இழந்த வளத்தை மீட்டெடுப்பதற்கு உங்கள் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பசுவின் கன்றுக்காக தேர்கால் ஏற்றி நீதி வழங்கிய மனுநீதி சோழனின் பேரன்கள் இதோ உங்கள் முன்னால் நீதி கேட்கின்றோம். இந்த இருபெரும் திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். எங்களுக்கு உங்கள் குரலை பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒலிப்பதற்கு ஒளிவாங்கி சின்னத்திலே ஒளிவாங்கி சின்னத்திலே மைக் சின்னத்திலே எங்களுக்கு வாக்கு தாருங்கள், வாக்கு தாருங்கள். அன்பு உறவுகளே, எங்களை கைவிட்டு விடாதீர்கள். நாங்கள் பசிக்கு பால் சோறு கேட்கவில்லை, பழைய சாதம் கேட்கிறோம். இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் இன விடுதலை வென்றெடுப்பதற்காக களத்திலே நிற்கின்ற போராளிகள் நாங்கள். கரும்பு இருக்க இரும்பை தின்று விடாதீர்கள், வழி இருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், நல்ல வேட்பாளர் இருக்க ஒரு அயோக்கியர்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். அன்பு உறவுகளே, உங்களை மன்றாடி கேட்கின்றோம், காலில் விழுந்து கெஞ்சி கேட்கின்றோம். ஒரு வாக்கை எங்களுக்கு சேர்த்து எங்களை வலிமைப்படுத்துங்கள். உங்களின் குரலாக, உண்மையின் குரலாக, நேர்மையின் குரலாக நாடாளுமன்றத்திலே தமிழரின் குரல் ஓங்கி ஒலிப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் அன்பு உறவுகளே என்று கேட்டு எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி.
தண்ணி தண்ணி.
மாவீரன் அலெக்சாண்டர் பிறந்தபோது கிரேக்க தேசம் பெருமைப்பட்டது. மாவீரன் நெப்போலியன் பிறந்தபோது பிரெஞ்சு தேசம் பெருமைப்பட்டது. பிடல் காஸ்ட்ரோ பிறந்தபோது கியூப தேசம் பெருமைப்பட்டது. மாசேதுங்கால் சீன தேசம் பெருமைப்பட்டது. ஒசிமின்னால் வியட்நாம் பெருமைப்பட்டது. எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் பிரபாகரன் பிறந்ததால் ஒட்டுமொத்த தமிழ் தேசியமும் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர் வழியில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார். சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழனும் அரசேந்திர சோழனும் அருண்மொழி சோழனும் ஏந்திய புலிக்கொடியை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நாங்கள் ஏற்றுவோம். அதுவரை நாங்கள் கண் துஞ்சாமல் ஊன் உண்ணாமல் இந்த களத்தில் நின்று போராடி உண்மையும் நேர்மையாக இந்த மக்களுக்கு நின்று இறுதி வரை உறுதியாக போராடுவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இலக்கை வென்றாலும் இனம் ஒன்றாகும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அன்பு தம்பி நசீம் அவர்களின் பெயரை நான் குறிப்பிடாமல் விட்டுவிட்டேன். அன்பு தம்பிக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.